பிரச்சனைகளையே தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆமாவா இல்லையா? சொல்யூஷன் எங்கடா சொல்லவே இல்லையே. தோணுச்சா தோணலையா? முதல்ல பிரச்சனையே என்னன்னு தெரியாம நம்ம எப்படி சொல்யூஷனுக்கு போறது? முதலில் பிரச்சனை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த பிரச்சனைக்கு எப்படி நான் வந்து அறிவுபூர்வமாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாகவோ நான் எப்படி சொல்யூஷனை அணுக போறேன்றதை முதல்ல பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் தெரியும். ஆமாவா இல்லையா? நம்ம பிரச்சனையே என்னன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கோம். பிரச்சனை வெளியில கிடையாது, பிரச்சனை இருக்கிறதே நமக்குள்ளதான் இருக்கு. நீங்க உள்ளுக்குள்ள சரி பண்ணிட்டீங்கன்னா வெளியில எல்லாமே சரியாயிரும். சரியாயிரும்னா உங்களை பாதிக்காது. வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை, வெளியே இருக்கக்கூடிய சம்பவங்களை, வெளியே நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? எனது சக்திக்கு மீறிய செயல்களை, எனது ஆற்றலிற்கு மீறிய செயல்களை, எனது கான்சியஸ்னஸே இல்லாம நடக்கக்கூடிய பல சம்பவங்களிற்கு நானே நினைத்தாலும் அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கவும் முடியாது, அதை என்னால் கண்ட்ரோலும் பண்ண முடியாதுன்ற பக்குவ நிலைகளுக்கு நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, மனுஷனால எல்லாம் முடியும்னு நினைக்கிறீங்க. முடியவே முடியாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. முடியும். அதுக்குன்னு ஆகக்கூடிய கால சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் மிக சிறந்த சிற்பியா இருக்கீங்க, டக்குன்னு என்னை மாதிரி பேசணும்னு ஆசைப்பட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா பேசவே மாட்டீங்கன்னு சொல்ல பல வருடங்கள் ஆகும். அந்த பல வருடங்கள் கடந்ததுக்கு அப்புறமும் நீங்க அதே நிலையில அதே மாதிரி அடையணும் அப்படின்னா இந்த ஜென்மம் பத்தாம நீங்க அடுத்த ஜென்மம் கூட எடுக்கலாம். எந்த ஆசைக்காக இந்த உடலை விட்டு நீங்கள் உயிரை விடுகின்றீர்களோ அந்த ஆசைக்காக அடுத்த பிறவி என்பது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமெரிக்க அதிபராக என்ன பண்ண போறீங்க நீங்க? அப்படிலாம் ஒரு தாட். இப்ப அந்த தாட்டுக்கெல்லாம் உயிர் கொடுத்தா என்ன ஆகும்? நிம்மதி போகும், இங்கிலீஷ் கத்துக்கணும், அந்த நாட்டுக்கு போய் சிட்டிசன்ஷிப் வாங்கணும், விசாவே கொடுக்க மாட்டானுங்க, எங்கே போய் சிட்டிசன்ஷிப் வாங்குறது? அப்புறம் அங்கே நடக்கக்கூடிய உள்கட்சி பூசல்கள் அந்த இதெல்லாம் சமாளித்து வந்து நின்று நீங்கள் அப்பா அதுக்காக படைக்க போடலன்னு ஏற்றுக்கணும். முடிஞ்சு, இங்கேயே முடிஞ்சா? நாங்கள்லாம் சினிமாவில் கதை எழுதும் போது என்ன பண்ணுவோம்னா, கதை எழுதி, சீன் எழுதி, டயலாக் எழுதி, ஸ்கிரிப்ட் எல்லாத்தையும் எழுதி, ஸ்பாட்டுக்கு போய் ரெண்டரை லட்ச ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணி ஒரு ஷார்ட் ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னா எடிட்டரு ஈஸியாக பார்த்துட்டு இது வேண்டாம், லென்த் ஓவராக இருக்குன்னு எடிட் பண்ணி விட்ருவான். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நீ என்னடா எடிட்டர் எடிட் பண்ணுறது? நான் கதை எழுதும் போதே இது தேவை தேவையில்லை நம்ம திங்கிங்லேயே எடிட் பண்ணிடணும். எவ்வளோ செலவு மிச்சம், எவ்வளோ நேரம் மிச்சம், எத்தனை விஷயங்கள் மிச்சம். உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, சினிமாவும் வாழ்க்கையும் வெவ்வேறே கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். இறைவன் இயக்குகிறார், நீங்கள் நடிக்கின்றீர்கள். டைரக்டர் இயக்குறாரு, ஆக்டர் நீங்கள் நடிக்கிறீங்க, அவ்வளோதான். ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குது? ரெண்டு ஏதாவது இருக்கா? வள்ளல் பெருமான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் ஓதாமல் உணரப் பெற்றேன் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்றாரு. யாருமே சொல்லி கொடுக்காம அறுபத்தி நான்கு கலைகளும் அவருக்கு அசால்ட்டா வருது. சரி, நான் இல்லைன்னு சொல்லல.
அறுபத்தி நான்கு கலையும் அவர் பயன்படுத்தி உச்சகட்ட நிலையை அவர் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாரா? வந்தது கிடைச்சது, ஃபீல் பண்ணாரு, சங்கீதம் பாடினாரு, கர்நாடகா என்னென்னமோ பாடுறாரு, என்னென்னமோ உணர்றாரு, தங்கமா மாத்துறாரு, அதை மாத்துறாரு, இதை மா எல்லாம் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. நான் இல்லைன்னு சொல்ல. எதை நோக்கி பயணம் செய்தார் அவர்? இறைவன் ஒருவனை தான். என்ன நீங்க பட்டினத்தாருக்கு மாரி மேலேயா பெரிய கோடீஸ்வரன் நீங்க? தெரியாம தான் கேட்குறேன். எவ்வளோ சொத்து வச்சிருப்பீங்க மிஞ்சி மிஞ்சி போனா? ஒரு ஆயிரம் கோடி? காமெடி பண்ணாத தம்பி, பேச்சுக்கு தான் இருந்துட்டு போட்டு. இப்ப என்ன ஒரு ஆயிரம் கோடி நமக்கு சொத்து இருக்கு, வேணாம் ஒரு ஒரு லட்சம் கோடி வச்சுப்போமா? ஒரு லட்சம். பட்டினத்தார் யார் அப்படின்னா அரசனுக்கே கடன் கொடுத்தவர். அந்த காலத்திலே கடல் கடந்து போய் வணிகம் செஞ்சவர். அவர்கிட்ட இல்லாத விலை மதிப்பான பொருட்களே இல்லை. விலை மதிப்பில்லாத பொருட்களும் இருக்கு, உயர்ந்த கட்ட மதிப்புல இருந்த பொருட்களும் இருக்கு. இறைவன் உணர்த்துறார், காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலையில படிக்கிறார். அப்ப ஞானம் ஓப்பன் ஆகுது. எல்லாத்தையும் தூக்கி ரோட்ல கொட்டுங்கடான்னு போயிட்டார் அவர் வாட்டுக்கு. உங்கள்கிட்டலாம் பேசி பிரயோஜனமே இல்லை, உங்களை திருத்தவும் முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. எனக்கு புரியறதுக்கே இத்தனை வருஷம் ஆகுது, இனி உங்களுக்கெல்லாம் புரியறதுக்கு இறைவான்னு எத்தனை வருஷம் ஆகுன்னு எல்லாத்தையும் தூக்கி ரோட்ல கொட்டுங்கடான்னு அவர் வாட்டு துண்டை கட்டிட்டு கிளம்பிட்டார். அதுக்காக உங்களை அப்படி கிளம்புங்கன்னு நான் சொல்லலை. நம்ம ஆணவம் அழிவதற்குண்டான வாய்ப்பு எங்கேயுமே கொடுக்கவே மாட்டீங்களே. இறைவன் கொடுக்காம மூச்சு கிடையாது, இறைவன் கொடுக்காம உடல் அங்கங்கள் கிடையாது, இறைவன் கொடுக்காம வாய்ப்பு கிடையாது, இறைவன் கொடுக்காம உயிர் கிடையாது, இறைவன் கொடுக்காம எதுவும் கிடையாது. எல்லாமே இன்னொருத்தன் பிச்சை வாங்கி தான் நம்மளே பில்டப் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அவனுக்கு உண்மையா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு காற்று எல்லாமே சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னு வச்சுப்போம். நீங்கள் இது நாள் வரைக்கும் என்கிட்ட வந்து பிடுங்கிட்டு தான்டா இருக்கீங்க, உங்களால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உலகம் ஃபுல்லாக எந்த இடத்துலையும் நான் வரமாட்டேன்னு நின்றுக்குது இருக்கிற இடத்துலையே, என்ன பண்ணுவீங்க? அது காத்துங்க, அதுக்கு அறிவு இல்லைங்க, அதெல்லாம் வந்துருங்க அப்படின்றீங்களா? பஞ்சபூதத்துல ஒரு பூதம், அது சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளவு ஆற்றல் மிகுந்தது, அவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. அது நினைச்சதுன்னா நிறுத்த முடியும், முடியாதுன்னா கிடையாது. என்ன அதுக்கு நான் உயிர் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உயிர் என்ன நீங்க சொல்ற ஃபார்ம்ல தான் இருக்குமா உயிர்? அதோட ஃபார்ம்ல இருக்காதா உயிர்? செயல் செய்தால் வினை என்ற ஒன்று வரும். வினை என்ற ஒன்று வந்தால் அனுபவித்தே தீர வேண்டும். அது நல்ல வினையாகவும் இருக்கலாம், கெட்ட வினையாகவும் இருக்கலாம். நம்ம லாட்ரி சீட்டில் நூறு கோடி ரூபா விழுந்தாலும் வினை தான், நூறு கோடி ரூபா விழுகலைனாலும் வினை தான். நீங்கள் இந்த வினையிலிருந்து எப்படி வெளியில் வரணும்னு தான் பார்க்கணுமே தவிர மறுபடியும் அடுத்த லாட்ரி சீட்டில் காசு விழுகுமா, அடுத்து நான் உயர்ந்த கட்டத்துக்கு போக மாட்டேனா, இன்னும் இதை பண்ண மாட்டேனா, அதை பண்ண மாட்டேனான்னு சுற்றி திரியக்கூடாது. கிளியர்?
நம்மளோட மெயினான நோக்கம் என்னவென்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், இந்த பிறவி எனும் பெரும் சுழற்சியிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? இதை பிறவி பெருங்கடல் சொல்லுங்க, நல்லா தான் சொல்றீங்க, சொல்லுங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்படின்னா என்ன? இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பட் விளக்கம் தெரியல. விளக்கம் தெரிஞ்சாலும் மறந்துடுறீங்க. பிறவி என்பது பெரும் கடல், இதை நீங்கள் நீந்தி கடக்க வேண்டும். இதை நீங்கள் நீந்தி கடக்கவில்லை என்றால் இந்த பிறப்பின் சுழற்சியில் சிக்கி கொண்டு தவிப்பீர்கள்னு சொல்லிட்டான். ஏன் அதை வேல்யூ பண்ண மாட்டீங்க? பொய்யா இருக்குமோனா? உலக பொதுமறை திருக்குறள் எப்படி? உலக பொதுமறை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் எல்லா உயிர்களும் ஒரு தத்துவத்தை எப்படி ஏத்துக்கும்? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஏத்துக்குச்சு. அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிறவி என்பது பெருங்கடல், நீ நீந்தி கடக்க வேண்டும், நீந்தவில்லை என்றால் சிக்கிக் கொள்வாய்ங்கிறார். எப்ப நீந்த போறீங்க? எப்ப பார்த்தாலும் இட்லி சுடுறது தோசை சுடுறதே பொழப்பா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க உங்க karma வை எப்ப சுட்டு எரிக்க போறீங்க?